299 ரூபாய் மட்டுமே. ஆமாங்க, இந்த சாரீ வெறும் 299 தான். பூனம் சாரி ரேஞ்சிலேயே எனக்கு ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ வேணும் கொடு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு இந்த சாரியை எடுத்து உங்கள் கையில் கொடுத்துருவேன். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்ச். அண்ட் கையிலேயே பார்க்குறதுக்கு இவ்வளோ காம்பேக்டாக இருந்தால் பாடியில் வேர் பண்ணியிருக்கும் போது கண்டிப்பாக ஹெவியாக ஃபீல் ஆகாது. பார்த்தீங்கன்னா 6.3 மீட்டர்ஸ். இது வித் ப்ளவுஸ் தான். உங்களுக்கு பார்டர் கலர்லேயே கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வந்து. கடை ரொம்ப சின்ன குட்டி கடை தாங்க. 100 பீஸ் 500 பீஸ்லாம் இருக்குன்னு நான் பொய்யெல்லாம் சொல்லி ஏமாற்ற மாட்டேன். ஸ்டாக் இருக்க வரைக்கும் ஆர்டர்ஸ் எடுக்கிறேன். ஸ்டாக் இல்லாட்டினா அவுட் ஆஃப் ஸ்டாக்னு நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் கமெண்ட்டில் வந்து யாருமே என்னம்மா வீடியோ மட்டும் போடுற, எது கேட்டாலும் இல்லை இல்லைன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த பிஞ்சு மனசை புண்ணாக்கிறாதீங்கப்பா. பிடிச்ச கலர்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் பட்டு பட்டுன்னு சாரீஸ் காமிச்சு டக்கு டக்குன்னு வீடியோ போடுறேன். நீங்கள் சட்டு போட்டுன்னு ஆர்டர் போட்டுருங்க. அப்படியே அந்த லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க.